ஏ குரங்கு. தங்கச்சி, உனக்கு லீவு விட்டு தான் விட்டாங்க, ஒரு நாள் கூட வீடு தங்க மாட்டேன். ஏன் தங்கச்சி இப்படி பண்ற?
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத பேச்சு. என்ன விஷயம் சொல்ல வந்தியா அதை மட்டும் சொல்லிட்டு போ.
வர வர உனக்கு வாய் ஓவரா போகுது. என்னைக்கு என் கையில் மாட்ட போறேன்னு தெரியல.
அண்ணா, என்னை தவிர யாருன்னா உன்னை இவ்வளவு உரிமையோட பேச போறா? உன் தங்கச்சி தானே, நான் கோச்சுக்காதனே.
சரி சரி, அம்மா வரதுக்கு 8 மணி ஆகுமா? மணி வேற 6 ஆக போகுது. அண்ணனுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டுதாவா?
உனக்கு இல்லாம என்ன போட்டுருவோம். அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு அதுல ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி 3 ஏலக்காய், பட்டை, தீத்தூளை சேர்த்து நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும் போது கொஞ்சமா ஜீனி, தேவையான அளவுக்கு பாலை ஊத்தி நல்லா பொங்கி வந்தது ஒரு டம்ளர்ல வடிகட்டினா சுட சுட ஸ்ட்ராங்கான டீ ரெடி ஆயிட்டு. அண்ணா இந்தா புடி, ஸ்பெஷலா ஸ்ட்ராங்கான டீ.
நெரு ஸ்பெஷலாக ஸ்ட்ராங்கான டீயா? குடிச்சு பார்ப்போம். ஆஹா தங்கச்சி, உண்மையாகவே டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கு. இதை நீனா போட்ட?
ஆமாண்ணே, நான் தான் போட்டேன்.